வணக்கம். இந்த நாம் இண்டோ ஸ்ரீலங்கன் அக்கார்ட் கையெழுத்தாகும் முன் இந்திய உயரதிகாரி Gopalaswamy Parthasarathy அவர்களை புதுதில்லியில் வைத்து தலைவர் ஏன் எச்சரிக்கிறார் என்பதையும், இந்த ஒப்பந்தத்தின் டிராஃப்ட் தயாரிக்கும் போது தமிழர்களின் பிரதிநிதிகளாக யார் செயல்பட்டார்கள் என்பதையும், புலிகளுக்கும் இந்திய அமைதிப்படைக்குமான ஆரம்பகட்ட உறவு பற்றியும் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கச்சேரி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நாம் முதலாம் கட்ட ஈழப்போர் தொடரின் கடைசி வீடியோவில் வடமராட்சி வீழ்ச்சிக்கு பின் புலிகள் நடத்திய முதல் கமாண்டோ தாக்குதல் பற்றி தான் பார்த்தோம். அதன் பின் எப்படி இண்டோ ஸ்ரீலங்கன் அக்கார்ட் கையெழுத்தானது என்பதை பற்றி நாம் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு செய்திருக்கிறோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோக்கான தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நாம் இந்திய அமைதிப்படை ஈழம் வந்த பின் நடந்த சில முக்கிய சம்பவங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி அவருடனான சந்திப்பை முடித்துவிட்டு தனது அறைக்கு அழைத்து செல்லப்படும் முன் தலைவர் மூத்த இந்திய அதிகாரி Gopalaswamy Parthasarathy அவர்களை சந்திக்க வேண்டும் என்று தர்ணா போராட்டம் நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பின் Nehru, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி என பல பிரதமர்களுக்கு ஆலோசகராக இருந்து இந்திய பிரதமர் அலுவலகத்தில் நீண்ட காலமாக ஒரு சிங்கம் போல வலம் வந்த GP அவர்களை ராஜீவ்காந்தி அவர்கள் ஓரம் கட்டியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கருப்பு ஜூலைக்கு பின் கொழும்புக்கு சென்று இந்த பிரச்சனையில் இந்தியாவின் நிலைப்பாடு பற்றியும் தமிழ் ஆயுத அமைப்புகளுடன் பேச்சுவார்த்தைகள் உட்பட எல்லா பொறுப்புகளையும் அப்போதைய இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் GP அவர்களிடம்தான் ஒப்படைத்திருந்தார். இவரை பற்றி நாம் ஏற்கனவே முந்தைய ஒரு வீடியோவில் பார்த்திருக்கிறோம். தலைவர் தர்ணாவில் உட்கார்ந்து அடம் பிடித்ததால் இந்திய அதிகாரிகள் அவரை GP அவர்களது வீட்டிற்கு அழைத்து சென்றனர். அங்கு இண்டோ ஸ்ரீலங்கன் அக்கார்ட் பற்றி விவாதித்த தலைவர் அவர்கள் GP அவர்களிடம் நாளைக்கு நடக்கக்கூடாது ஏதாவது நடந்துவிட்டால் அதற்கு இந்தியா தான் பொறுப்பு என்று எச்சரிக்கை விடும் போல சொல்லிவிட்டு கிளம்பி வந்தாராம். தலைவர் எதை குறிப்பிட்டு பேசுகிறார் என்பது GP அவர்களுக்கு அப்போது புரியவில்லையாம். ஆனால் ஏதோ பெரிய சம்பவம் நடக்க போறதை பற்றி தான் தலைவர் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார் என்பதை யூகித்துவிட்ட GP அவர்கள் உடனடியாக பிரதமர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களை எச்சரித்து தடுத்து பார்த்தாராம். ஆனால் GP அவர்களது போனை பிஎம்ஓவில் யாரும் எடுக்கவில்லையாம். ராஜீவ்காந்தி அவர்களது படுகொலைக்கு பின் அன்று தலைவர் விடுத்த எச்சரிக்கையை இந்த சம்பவத்தோடு தொடர்பு படுத்தி சிலர் பேசுவதுண்டு. அதன்பின் கொழும்பு வந்திருந்த இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் கார்ட் ஆஃப் ஆனர் நடத்தப்படும் போது அவர் ஒரு கப்பற்படை வீரரால் தாக்கப்படுகிறார். இதை பற்றி பின்பு பேசிய ஜே என் தீக்ஷித் அவர்கள் இந்த சம்பவம் நடந்த உடனே ராஜீவ்காந்தி அவர்கள் திரும்பிச் செல்ல தயாரான போது ஜே என் தீக்ஷித் அவர்கள் அவரை சந்தித்தாராம். அப்பொழுது ராஜீவ்காந்தி அவர்கள் தனது பாதுகாப்பு ஆடையை கழற்றிய போது அவருக்கு சிறிய அளவு காயம் ஏற்பட்டிருந்ததாம். ராஜீவ்காந்தி அவர்களது ரிஃப்ளெக்ஸ் தான் அன்று அவரது உயிரை காப்பாற்றியதாக கூறப்படுகிறது. அதாவது அவர் கப்பற்படை அணிவகுப்புக்கு முன் நடந்து வரும்போது தனக்கு பின்னால் வரிசையில் உள்ள ஒரு வீரன் சற்று அசைவதை தனது ஓரக்கண்ணால் பார்த்து விடுகிறார். அவரது ரிஃப்ளெக்ஸ் ஆக்டிவேட் ஆகி அவர் ஒதுங்கவும் அவன் தாக்கவும் சரியாக இருந்தது. இல்லையெனில் அன்று ராஜீவ்காந்தி அவர்களுக்கு என்ன நடந்திருக்குமோ.
ஒருவேளை அப்படி ஏதாவது நடந்திருந்தால் இந்திய அரசு எப்படி ரியாக்ட் செஞ்சிருக்கும் என்பது தெரியவில்லை. இண்டோ ஸ்ரீலங்கன் அக்கார்ட் கையெழுத்தாவது அரசுக்கும் புலிகளுக்கும் பிடிக்கவே இல்லை. ஏனெனில் இது இந்தியாவால் திணிக்கப்பட்ட ஒன்றாகவே இரு தரப்பும் பார்த்தனர். ஒரு வகையில் அரசுடன் ஆலோசனை நடத்தப்பட்டாலும் புலிகளிடம் இதை பற்றி ஒருமுறை கூட ஆலோசனை நடத்தப்படவில்லை. அதாவது இரு நாட்டு அரசு அதிகாரிகள் இணைந்து அவர்களே தன்னிச்சையாக தமிழர்களை பற்றி இந்த ஒப்பந்தத்தை தயார் செய்து விட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இந்தியாவின் பிரபலமான த ஹிந்து ஆங்கில நாளிதழின் தலைவராக இருந்த என் ராம் மற்றும் கொழும்பில் இந்தியாவின் ஹை கமிஷனர், அதாவது தூதுவராக இருந்த ஜெயன் தீக்ஷித் ஆகிய இருவரும் தான் ஒப்பந்தம் டிராப்ட் தயாரிக்கப்படும் போது ஈழத்தமிழர்களின் பிரதிநிதிகள் போல பரிந்துரைகளை சேர்த்ததாக கூறப்படுகிறது. ஆனால் வடமராட்சி ஆபரேஷன் வெற்றி தெற்கில் பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தி புலிகளை இராணுவம் விரைவில் அழித்துவிடும் என்ற நம்பிக்கையும் மக்களிடம் ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் இந்தியா தலையிட்டு அதை கெடுத்துவிட்டது. அதற்கு ஜனாதிபதியும் துணை போகிறார் என்பது போல அவரது அரசியல் எதிரிகள் பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தனர். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அமைச்சர் லலித் அவர்கள் ஒரு இராணுவ கூ நடத்தி தனது ஆட்சியை கவிழ்க்கக்கூடும். இதனால் ஒப்பந்தம் கையெழுத்தான உடனே இந்திய படைகள் சீலோனுக்கு வர வேண்டும் என்று ஜனாதிபதி கேட்டுக்கொண்டார். ஏனெனில் வடமராட்சி ஆபரேஷனை முடிக்க சொல்லி ஜனாதிபதி கட்டளை வழங்கியது இராணுவத்துக்கு பெரும் கோபத்தை வரவழைத்திருந்தது. ஜனாதிபதி கேட்டுக்கொண்டதற்கு அமைவாக இண்டோ ஸ்ரீலங்கன் அக்கார்ட் கையெழுத்து ஆவதற்கு முன்பே இந்திய இராணுவத்தின் சிறப்பு கமாண்டோ பிரிவினர் பயிற்சிகளை ஆரம்பித்து கொழும்புக்கு செல்ல தயாராக இருந்தனர். அதாவது இந்திய உளவு பிரிவு ரா கடல் வழியாக ரகசியமாக இந்திய கமாண்டோக்களை கொழும்பில் இன்சர்ட் செய்வார்கள். ஜனாதிபதிக்கு ஏதேனும் ஆபத்து என்ற சூழல் வரும்போது இந்த இந்திய கமாண்டோக்கள் ஜனாதிபதி இருக்கும் பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விடுவார்கள். அதன்பின் ஏற்கனவே தயாராக இருக்கும் மேலும் இந்திய இராணுவ அணிகள் கொழும்புக்கு அனுப்பப்படும். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. அதனால் இந்திய அமைதிப்படைகள் ஈழம் வந்து அடைந்தனர். ஆரம்பத்தில் புலிகளுக்கும் இந்திய இராணுவ தளபதிகள் பலருக்கும் இடையே உறவுகள் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்திய இராணுவ தளபதிகள் புலிகள் முகாமுக்கு வருவதும் புலி தளபதிகள் இந்திய அமைதிப்படை முகாம்களுக்கு செல்வதும் என எல்லாமே சுமூகமாக போய்கொண்டிருந்தது. புதுதில்லியில் தலைவரை சந்தித்த போது அவரை சம்மதிக்க வைக்க இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் பல வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார். இதனை பாலசிங்கம் அவர்கள் ராஜீவ்காந்தி பிரபாகரன் ஒப்பந்தம் என்று குறிப்பிடுகிறார். அதில் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் சில வாக்குறுதிகளை வழங்குகிறார். அதாவது மிக விரைவில் ஒரு இடைக்கால மாகாண சபை ஒருங்கிணைந்த வடகிழக்கு மாகாணத்தில் நிறுவப்படும். அதில் புலிகள் முக்கிய பங்கு வகிப்பார்கள். அந்த சபையில் ஈரோஸ் துல்ஃப் தவிர்த்து டேலோ புளோட் E P R L F குழுக்களுக்கு இடம் வழங்குவதை தலைவர் எதிர்த்தார். புலிகள் சும்மா ஒப்புக்காக அரசையும் உலகத்தையும் ஏமாற்ற பயன்பாடு இல்லாத பழைய ஆயுதங்களை கொடுத்தால் மட்டும் போதுமானது. மேலும் புலிகளுக்கும் தமிழ் மக்களுக்கும் இந்திய இராணுவம், அதாவது இந்திய அமைதிப்படை பாதுகாப்பு வழங்கும். மூன்று, புலிகள் மக்களிடம் வரி வசூல் செய்யக்கூடாது. அதற்கு பதிலாக மாதம் மாதம் ரூபாய் ஐம்பது லட்சம் புலிகளுக்கு இந்திய அரசு கொடுக்கும். தலைவர் சம்மதம் தெரிவித்த பின் சில மணி நேரத்துக்குள்ளேயே இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் இண்டோ ஸ்ரீலங்கன் அக்கார்ட் கையெழுத்திட கொழும்புக்கு கிளம்பிவிடுகிறார். ராஜீவ்காந்தி அவர்களும் தான் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் விதமாக புலிகளுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்திருந்தார்.
அதே போல் ஆகஸ்ட் நான்காம் தேதி சூதுமலையில் தலைவரும் முதன் முதலாக மக்கள் முன்னிலையில் மேடையில் உரையாற்றுகிறார். அதன் பின் புலிகளும் ஒரு தொகை ஆயுதங்களை கையளித்தனர். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல இரு நாட்டு அரசுகளும் புலிகளின் பொறுமையை சோதிப்பது போல பல நிகழ்வுகள் நடக்க ஆரம்பித்தன. அதாவது ஒன்று, இடைக்கால வடகிழக்கு மாகாண சபை அமைக்கும் வேலையை ஜனாதிபதி தள்ளி போட்டு கொண்டே வந்திருந்தார். ரெண்டு, கிழக்கில் ஊர் காவல் படையிடம் இருந்த ஆயுதங்களை இராணுவம் களையவில்லை. ஆனால் இது எல்லாவற்றுக்கும் மேலாக புலிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய விஷயம் என்னவெனில், புலிகளால் தடை செய்யப்பட்டு இராணுவ ரீதியாக செயலிழக்க செய்யப்பட்டிருந்த டேலோ, புளோட், E P R L F போன்ற ஆயுத அமைப்பை சேர்ந்த உறுப்பினர்கள் பலர் இந்தியாவில் புதிதாக பயிற்சி பெற்று புதிய ஆயுதங்களோடு ஈழம் வர ஆரம்பித்திருந்தனர். அதாவது கிழக்கு மாகாணம் கடல் வழியாக புளோட் மற்றும் E P R L F புதிய உறுப்பினர்கள் ஈழத்திற்கு வர, மன்னார் கடற்கரை ஊடாக டேலோவின் புதிய உறுப்பினர்கள் மீண்டும் ஈழத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அது மட்டுமல்ல, கிழக்கில் குறிப்பாக மட்டக்களப்பிலும் வன்னியில் வவுனியா மாவட்டங்களிலும் இந்த புதிய உறுப்பினர்கள் புலிகள் மீது தாக்குதல் நடத்தி வந்தனர். இதை தடுக்க புலிகள் இந்திய அமைதிப்படை அதிகாரிகளிடம் கூறிய போது அவர்கள் அதற்கு செவி சாய்க்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தலைவர் மாத்தையா அவர்களை கிழக்குக்கு அனுப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதிமூன்று அன்று புளோட் உட்பட மற்ற அமைப்பு உறுப்பினர்கள் மீது ஒரு தாக்குதல் நடத்தினார். இதில் புளோட் இராணுவ தளபதி ஜோதீஸ்வரன், அரசியல் துறை பொறுப்பாளர் வாசுதேவா உட்பட இந்தியாவில் பயிற்சி பெற்று அப்போதுதான் ஈழம் திரும்பியிருந்த பல புளோட் உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதோடு அதேவேளை E P R L F தலைவர் கே பத்மநாபன் அவர்களும் நூலிழையில் உயிர் தப்பினார் என்பதை நாம் முந்தைய ஒரு வீடியோவில் பார்த்திருக்கிறோம். அந்த வீடியோக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மற்ற அமைப்பு உறுப்பினர்கள் மீது புலிகள் இந்த தாக்குதல் நடத்திய போது மட்டக்களப்பில் இருந்த இந்திய அமைதிப்படையை சேர்ந்த வீரர்கள் வேடிக்கை மட்டும் பார்த்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் நடந்த இரண்டு நாட்களுக்கு பின் செப்டம்பர் பதினைந்து அன்று ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தியாகி திலீபன் அவர்கள் உண்ணாவிரதத்தை மேற்கொள்கிறார். அதாவது மீள குடியமர்த்தல் என்ற பெயரில் தமிழர் பகுதிகளில் புதிதாக திட்டமிடப்படும் தமிழர் அல்லாதவர்களின் குடியேற்றம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். சிறைச்சாலைகளிலும் தடுப்பு முகாமிலும் இருக்கும் தமிழ் கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்பட வேண்டும். அவசர கால சட்டம் முழுவதுமாக நீக்கப்பட வேண்டும். ஊர்காவல் படைக்கு இராணுவம் வழங்கியிருக்கும் ஆயுதங்கள் அனைத்தையும் திரும்பி பெற வேண்டும். தமிழர் பகுதிகளில் புதிதாக காவல் நிலையங்கள் திறக்கப்படும் முயற்சிகள் முழுவதுமாக கைவிட வேண்டும். ஆகிய இந்த ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்து அன்று தியாகி திலீபன் அவர்கள் தனது உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார். அதற்கு பின் என்ன நடந்தது என்பதை நாம் இந்த தொடரின் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.